வேணுமா பொண்ணு வேணுமான்னு கேட்டார். எங்களுக்கு பையன் இருக்கு வேணாம், பொண்ணுதான் வேணும்னு சொல்லி கேட்டோம். அதே மாதிரி பொண்ணே பிறந்துட்டா. 13 வருஷம் கழிச்சு பாப்பா பிறந்தா.
அனுகூலம் இருந்து அந்த குடும்பத்தை காப்பாற்றி கொடுன்னு வாக்குறுதி கொடுத்தால் எவ்வளவு பெரிய கட்டம்.
தூங்கி எந்திரிச்சு நைட்டு படுக்கிறதுட்டிக்கும் எங்களுக்கு எது வேணாலும் ஐயன் கருப்பன் பார்த்துக்குருவார்.
எனக்கு நல்ல சோத்தை கொடுத்துருமா அப்படின்ட்டு நம்பி வந்தால் நல்ல மாதிரி ஆயிருக்கு.
கவலைப்படாதுன்னு சொல்லிச்சு. அதே மாதிரி எந்த பிரச்சனையும் இல்லாம நல்லபடியா பிறந்தோம்.
இது வந்து 3 மாசம் மருமக இருக்கும்போது கூப்பிட்டு வந்தேன். ஆண் வாரிசு தான் பிறக்குன்னு சொன்னாரு. அதே மாதிரி ஆண் வாரிசு பிறந்துருச்சு.
ஆண் வாரிசு சந்தோஷம் உங்களுக்கு.
சந்தோஷம்.
ஆலயம் தொழுவது சாலமும் நன்று அப்படின்னு வந்து பெரியவங்க சொல்லுவாங்க. ஸோ அந்த வகையில் தான் Ustar Media சார்பாக இன்றைக்கி வந்து நம்ம ஒரு ஊருக்கு வந்திருக்கிறோம். ஸோ அந்த ஊரை பற்றி இருக்கக்கூடிய, அந்த ஊரில் இருக்கக்கூடிய தெய்வத்தை பற்றியும், அந்த தெய்வத்தை வச்சு எந்த மாதிரியான நல்ல விஷயங்கள் மக்களுக்கு பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்ம முழுமையாக தெரிஞ்சுக்க போகிறோம். மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி பக்கத்தில் பேரையூர் தாலுகாவுக்கு உட்பட்ட கோட்டையம்பட்டி, அதாவது எழுமலை கோட்டையம்பட்டி அப்படின்னு சொல்லுவாங்க, கோட்டையம்பட்டி அப்படின்னு சொல்லுவாங்க சுருக்கமாக. இந்த பஞ்சாயத்துக்கு உட்பட்ட வடக்கித்தியான்பட்டி அப்படிங்கிற ஒரு ஊரில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கருப்பசாமி கோயில் இருக்குது. இந்த கருப்பசாமி கோயில் பார்க்க வந்து சின்ன கோயிலாக இருக்குது, சிம்பிளாக இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் அதோடைய சக்தி மிகப்பெரிய ஒரு விண்ணை முட்டும் அளவிற்கு அவருடைய சக்தி வந்து மகத்துவம் நாளுக்கு நாள் மக்கள் மத்தியில் வந்து அதிகமாகிட்டே இருக்காங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படிங்கிறது அந்த வீடியோ முழுமையாக பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். ஸோ இங்கே வந்து ராஜா அப்படிங்கிற ஒரு பூசாரி சாமியாடி கருப்பு சாமி ஆடக்கூடியவர். ஸோ இவர் வந்து பார்த்திங்க அப்படின்னா மக்களை வந்து கொண்டு வரக்கூடிய கனியை வந்து கொண்டு வர சொல்கிறாரு. வேறு எதுவுமே கிடையாது. சாம்பிராணி இல்லை, அப்படி இல்லை அப்படின்னா ஊதுபத்தியும் எலுமிச்சம்பழம் தான் மெயின் அங்கே வந்து கொண்டு வரப்படுது. ஸோ இங்கே வந்து அப்படின்னா எலுமிச்சங்கனியை வந்து அந்த பூசாரி, அதாவது இளையராஜா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கையில் வாங்கி அவங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது, அந்த பிரச்சனைகளை எப்படி சால்வ் பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு ரூபா கூட அந்த எல்லா கோயில்லையும் வந்து எல்லா பூசாரிக்கிட்டையும் தட்சணை வைப்போம்ல, காணிக்கை மாதிரி வைப்போம். ஸோ ஒரு ரூபா கூட காணிக்கை இல்லாமல் முற்றிலும் இலவசமாக வந்து சாமி பார்க்கப்படுகிறது. அது முழுக்க முழுக்க அருள் வாக்கு தான் அவங்க வந்து பார்க்கப்படுறாங்க. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் வந்து பார்க்கப்படுது. அதுவும் காலையிலேருந்து மதியம் வரைக்கும் தான், அதுக்கப்புறம் கிடையாது. தனிப்பட்ட முறையிலையும் கிடையாது. பரிகாரங்கிற பேரில் வந்து நீங்கள் உயிர் பலி எதுவுமே கொடுக்க தேவையில்ல. அதே போல் நீங்கள் லட்சக்கணக்கிலையோ ஆயிரக்கணக்கானலையோ நீங்கள் வந்து செலவு பண்ண தேவை கிடையாது. பரிகாரங்கிற பேரில் பரிகாரம் அப்படிங்கிறது பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப எளிமையாக இருக்கும். அது நீங்கள் வீட்டில் இருக்குங்க அப்படின்னா இன்னொரு பூசாரியோ இன்னொரு சாமியாடியோ நீங்கள் யாரையுமே தேட வேண்டிய அவசியம் இல்லை. அவர் சொல்கிற பரிகாரம் வீட்டில் இருக்கக்கூடிய நீங்களே வந்து பரிகாரம் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு பில்லி சுனிய ஏவல் இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கக்கூடிய விஷயங்கள் எதுவாக இருந்தாலும், உங்கள் குடும்ப கஷ்டத்தில் வந்து கணவன் மனைவி பிரச்சனையாக இருக்கட்டும், சொத்து பிரச்சனையாக இருக்கட்டும், அதே போல் வந்து உங்களுக்கு வந்து பிஸ்னஸில் உங்களுடைய வியாபாரத்தில் பெரிய நஷ்டம் ஏற்பட்டிருக்கு, வியாபாரம் வந்து பெரிய அளவில் வந்து வளர்ச்சி அடையலை, வியாபாரம் இல்லை, எந்த தொழிலை தொட்டாலும் வந்து எல்லாமே நஷ்டமாக போயிட்டுருக்கு அப்படின்னு நீங்கள் கவலைப்பட்டீங்க அப்படின்னா ஸோ கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள். இறைவன் அந்த சிவபெருமானும் சரி, அந்த கருப்பசாமியும் சரி, இந்த வீடியோ மூலமாக உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றுதலை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. ஸோ அப்படிப்பட்டவங்களை தான் இன்றைக்கி முழுமையாக நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இங்கே எத்தனை பேர் வந்து பயனடைஞ்சிருக்காங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போகிறோம். அருள்வாக்கு மட்டும் கிடையாது, இன்னொரு ஸ்பெஷலாக ஒரு விஷயம் என்ன அப்படின்னு நம்ம Ustar Media தேடி பிடிச்சி நல்ல விஷயத்தை மட்டும் மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறக்காக ஒரு விஷயத்தை மேற்கொண்டு ஷேர் பண்ண போகிறேன். ஸோ இந்த இளையராஜா அந்த அருள்வாக்கு சொல்லக்கூடிய நபர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இலவசமாக சுகருக்கு வந்து ட்ரீட்மெண்ட் மருந்து கொடுத்துட்ருக்காங்க. முழுக்க முழுக்க இயற்கை மருந்து. அவராக போய் அந்த இறைவன்கிட்ட அருள் கேட்டு அதன்படி தான் மருந்து வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ 100% ரெக்கவர் ஆகிட்டுருக்கு. இந்த மருந்தை எடுத்ததுக்கப்புறம் நீங்கள் எந்த மருந்துமே ஆங்கில மருந்து நீங்கள் எடுக்கவே தேவையில்லை, எந்த ஹாஸ்பிட்டலும் போகவே தேவையில்லை. அந்தளவுக்கு மிராக்கள் நடக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த கை கால் வலி, இடுப்பு வலி, மூட்டு வலி, இந்த ஜாயிண்ட் பெயின் சொல்லுவோம்ல, ஸோ அந்த பெயின் வந்துக்கும் அதுக்கும் வந்து மருந்து கொடுக்குறாங்க. இன்றைக்கி வந்து நிறைய ஹாஸ்பிட்டல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா குழந்தையின்மை பிரச்சனை வந்து நிறைய பேருக்கு வந்து நடந்துகிட்ருக்கு. ஸோ அந்த ஒரு பிரச்சனைக்கும் இங்கே வந்து மருந்துனால எளிய தீர்வு கிடைக்குது, ஒரு ரூபா செலவு இல்லாமல் அப்படின்னு சொல்லும்போது எங்களுக்கு ஆச்சரியமாக இருந்தது. அதுக்கடுத்த நாங்களே இங்கே வந்து இது எந்தளவுக்கு உண்மை அப்படின்னு சொல்லிட்டு கள ஆய்வு பண்ணுறதுக்காக தான் நாங்கள் வந்திருக்கிறோம். எங்கள் களத்தில் என்னென்ன மக்கள் சொல்கிறாங்க, எந்த மாதிரி பிரச்சனைக்கு தீர்வு கிடச்சிருக்குது, எந்தளவுக்கு உண்மை அப்படிங்கிறதையும் நம்ம உண்மைத்தன்மையை நம்ம தெரிஞ்சுக்கிறக்காக வந்திருக்கிறோம். வாங்க பார்க்கலாம்.
என் பேர் மூனா இளையராஜா. மதுரை மாவட்டம் பேரூர் தாலுகா ஈக்கோட்டப்பட்டி அஞ்சல் வடக்கு அன்பட்டி. கோயில் வந்து ஸ்ரீ காலாடி வகையாரா கருப்புசாமி கோயில். அந்த வகையாருக்கு பாத்தியப்பட்ட கோயில் காலாடி வகையாரா கருப்புசாமி கோயில் இது பேர்.
நீங்கள் இதில் என்னவா இருக்கீங்க?
நான் வந்து கருப்புசாமி சாமியாடி.
சாமியாடி.
அதுக்குள்ள தம்பி முத்துக்கருசாமி இருக்காங்க, இது கணக்கு பிள்ளை இருக்காங்க, வாரியன் இருக்காங்க, வேளாண்மை இருக்காங்க. 21 பந்திக்காரந்தே அது. கொப்பரை பூசாரி இருக்காங்க, எல்லாம் இருக்காங்க, இதெல்லாம் இருக்காங்க. கடாவட்டியும் பூசாரி இருக்காங்க. இதெல்லாம் வந்து தலைமை வந்து கருப்புசாமி, அதுக்கீழே வேளாண்மை, அதுக்கீழே முத்துக்கருசாமி, சின்னகருசாமி, மடையன், கொப்பரை, வாரியன், இப்படி ஒரு கணக்கு இருக்குங்கய்யா. இதில் இருக்குது. இதில் எப்படின்னா இந்த தெய்வங்கள் வந்து என்கிட்ட நான் வருஷத்துக்கு 5 கிழமை நடை திறப்போம்யா.
கதவு திறக்கிறது வந்து கோயில் கதவு திறக்கிறது வந்து
வருஷத்துக்கு 5 கிழமை, 5 கிழமையும் உத்தரவு என்கிட்ட சொன்னால் மட்டும் நடை திறப்பேன்.
அது என்னென்ன கிழமை சார் அது?
தை 1, சித்திரை 1, ஆடி 1, தீபாவளி 1, கார்த்திகை 1.
தை 1, ஏன் இந்த நாட்களில் மட்டும் திறக்கப்படுது?
ஏன் இந்த நாளுக்கு திறக்கணும்னா முன்னோர்கள் வந்து ஐயாட்ட முன்னோர்கள் பூசா இருந்தாங்களா, ஐயாட்ட வந்து அந்த மாதிரி செஞ்சுருக்காங்க. 5 கிழமையும் சொப்பனத்தில் வந்து என்கிட்ட சொல்லிடுவாங்க, நடை திறன்னு சொல்லுவாங்க. அப்போதே நான் பங்காளிட்ட எங்களை கொப்பரை பூசியாக இருக்கார், அவர் தகவல் சொல்லுவீங்க, கிடாவட்டி தகவல் சொல்லி அப்போ நடை திறக்க போகிறோம், பங்காளிட்ட சொல்லுன்னு சொல்லிடுவாங்க.
இந்த கோயிலோட திருவிழா வந்து எப்போ நடக்குது?
வைகாசி மாதம் நடக்குங்கய்யா.
வைகாசி எப்போ? எத்தனாம் தேதி?
வைகாசியில் வந்து அந்த வளர்பிறையில் வைப்போம்.
வளர்பிறையில் வரும்.
ஆனால் அதுவும் ஐயாட்ட உத்தரவு கேட்டு தான் செய்வோம், உத்தரவு இல்லாமல் செய்ய மாட்டோம், சொல்லாமல் செய்ய மாட்டோம்யா. இது தெற்கு பக்கம் உட்காருமையா, சவணம் கப்போம்யா. தெற்கு பக்கம் சவணம் கொடுத்தா மட்டும்தான் உத்தரவு நடக்கும், இல்லாட்டி செய்ய மாட்டோம்.
இது வந்து வருட வருடம் நடக்கிற திருவிழா.
வருட வருடம் ஐயா விருப்பப்பட்டால் நடத்துவார், விருப்பம் இல்லாமல் எதுவும் செய்யக்கூடாது.
பொதுவாக எத்தனை வருஷத்துக்கு ஒரு முறை திருவிழா நடக்கும்?
இப்போ நடந்த ஒரு 8 வருஷம் நடந்துருச்சு.
இதுக்கு முன்னாடி 8 வருஷம் நடந்தது.
முன்னே நடந்தது. இப்போ ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி நடந்துச்சு. அப்போது எனக்கு சத்தினு பாடினாங்க, கருசாமிக்கு சத்தினு பாடினாங்க. எனக்கு எங்கன்னா கருங்குட்டியாக அது வீடியோ இருக்கு. கருங்குட்டியாக 1 மணிக்கு கடிச்சு உதிரம் குடிச்சு நான் அப்போ சத்தினு பாடினாங்க. அதுக்கு பின்னாடி தான் என்கிட்ட வந்து ரொம்ப நெருக்கமானது.
நெருக்கமானது.
அது நெருக்கமானது. அப்போதான் என்னை தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருந்தார். நாங்கள் வந்துட்டேன், என்னை வந்து பேர் ஏற்றுன்னு சொல்லிக்கிட்டே இருந்தார். எங்கள் கோயிலுக்கு வந்து உட்காந்து சாமி பார்க்கக்கூடாது. முன்னோர்கள் வந்து வரும் சந்தப்பட்டிருந்து வாசல்லேருந்து வந்தவங்க அப்படி சாமி பார்க்கல. அப்படி இருக்கும்போது எனக்கு பயம் கொடுத்துச்சு, என்னை உட்காந்து சாமி பாரான்னு சொல்லுச்சு. ஐயா நமக்கு இப்போ இல்லையா எப்படின்னா நான் இங்கே வந்து எப்படி நான் காமிக்க முடியும்? இப்போ நீங்கள் வந்திருக்கேன்டா, இத்தனை வந்திருக்கான ஒரு விஷயம் நடந்ததே வந்திருப்பாங்க. ஒரு போஸ்டர்ஸ் ஓட்டாலும் சொன்னாலும் நம்ப மாட்டாங்களா? அப்புறம் உட்காந்து பாரான்னுச்சு. ஐயாட்ட சொன்னேன், அண்ணன் இவர் அண்ணன் தான், இவர் மாப்பிள்ளை, இவர் மாப்பிள்ளை தான், இவங்கெல்லாம் தம்பி பங்காளி தான். சாமி பார்க்கணும்னு என்கிட்ட சொல்லுது. இவர்கிட்ட சொல்கிறேன் சாமி பார்க்கணும்னு. இல்லை நம்ம கோயில் சாமி பார்க்கக்கூடாதுன்றாங்க. இல்லைப்பா சொல்லுது, சொப்பனை சொல்லுதுன்னு சொன்னமே ஒரு பார்த்து பண்ணுறான்றாங்க. எனக்கு அப்படியே ஒரு இடைஞ்சல கொடுக்குது. முடிவு பண்ணி பார்க்கணும், முடிவு பண்ணிட்டேன். அப்போ இவர்கிட்டையும் இவர்கிட்ட அண்ணன் சொல்கிறேன், என்னப்பா இப்படி சொல்லணும்? இல்லை தம்பி நமக்கு சாமி பார்க்க முடியாது, இது கோடாங்கி மாதிரி குறி பார்க்கணும்னு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி என்கிட்ட வந்து கருசாமி நீ ஏன் சொல்ல கேட்குறியா, உன் பங்காளி சொல்ல கேட்குறாங்க.
பங்காளி சொல்ல கேட்குறியா? ம்.
இது வரைக்கும் உன்னை காப்பாற்றணும் யார்?
ம்.
என்னை பங்காளி யாரும் காப்பாற்றலை, கற்பனை காப்பாற்றுறேன்.
ம். கருப்பன் தான் காப்பாற்று. ம்.
எனக்கு கல்யாணம் முடிச்சு வச்சது அவர் தான்,
ம்.
வீடு கட்டி கொடுத்து அவர் தான்.
ம்.
வீடு கட்டுறது கிட்டத்தட்ட ஒரு 13 லட்சம் எனக்கு கொடுத்தாருங்க என்கிட்ட.
ம். ம்.
மனுஷ ரூபத்தில் தாங்க கொடுப்பாங்க.
ம்.
வீடு இல்லாமல் இருந்தேன். அப்போ வீடு கட்ட கேட்குறேன், வீடு கட்டுவோம்னு சொன்னார் என்கிட்ட.
ம். ம். ம்.
அப்போ 13 லட்ச ரூபா என் கையில் கொடுத்தார்.
ம்.
வீடு கட்டினேன்.
ம். பொதுவாக நீங்கள் என்ன வேலை பார்க்குறீங்க?
நான் முன்னாடி அரசு அதிகாரம் இருந்தேன்யா, ஒப்பந்த அடிப்படையில் அரசு அதிகாரில் இருந்தேன்.
ம். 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 ம்.
கோயில்பட்டி நகராட்சியில் ஒரு 6 ஆண்டுகள் வேலை பார்த்தேன்.
ம். ம்.
அதுக்கு முன்னாடி சிவகங்கையில் பால்வளத்தில் ஒர்க் பண்ணேன்.
ம்.
அப்போ வந்து வேலையை விட்டுட்டு வீட்டுக்கு வரான்னு சொல்லிச்சு.
ம்.
3 ஆண்டுகள் என்னை தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருந்துச்சு. சொல்லிக்கிட்டே இருந்தேன் வேலையை விட்டு வர சொல்லிக்கிற போது.
ம்.
அப்போ வந்து ஞாயிற்றுக்கிழமை பார்த்துக்கிருந்தேன்.
ம். ம். ம்.
அப்போ வருமா ஞாயிற்றுக்கிழமை பார்க்காம வெள்ளிக்கிழமை பார்க்க முடியுமா, வேலையை எழுதி கொடுத்துட்டேன். எழுதி கொடுத்து 7 மாதம் ஆச்சு. வெள்ளிக்கிழமை பார்க்குறேன் நீ எப்போ.
ம்.
ஆனால் வந்து இந்த பார்க்குற வந்து உண்மையை சொல்ல போனால் என்னை பங்காளி என்னை ரொம்ப தொந்தரவு பண்ணாங்க.
ம். ம்.
இந்த சாமி பேசாது, நம்ம சாமியை அசிங்கப்படுத்துகிற, நீ கேவலப்படுத்துகிற, நீ வேறு வழி வச்சு பார்க்குற அப்படின்னு அதவும் நான் தாண்டி சொன்னார்.
ம். பொய் சொல்கிறேன். ம். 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 ம்.
ஏன்னு சொல்ல கேட்குறேன், அவன் பங்காளி சொல்ல கேட்டுச்சு.
ம்.
இல்லை நான் உன் சொல்ல அப்போ நீ பாரு.
ம்.
எனக்கு ரொம்ப எதிர்ப்பு வந்துச்சிங்க.
ம்.
ஆனால் அதவும் மீறி இவர் உத்தரவுனாலும் செஞ்சானு என்னால் செய்ய.
ம். ம்.
நான் அப்பேன்னு சொல்கிறேன், நான் சார மனுஷன்.
ம்.
ஐயா நீ செய், நான் செஞ்சு தாரி எல்லாம் கொண்டு வர சொன்னா. அப்பயும் கேட்டேன், என்ன ரொம்ப பேசுனாங்க.
ம்.
அதுவும் நான் யாரும் சண்டை விட மாட்டேன்யா, ரொம்ப பொறுமையாக சாதுவாக போவேன்.
ம். ம். ம்.
அதை பண்ணுற மாதிரி இப்போ வந்து பங்காளி புரிஞ்சுக்கிட்டாங்க, தெய்வம் பேசுதுன்னு புரிஞ்சுக்கிட்டாங்க.
ம். ம். இப்போ இந்த மூலிகை வந்து எத்தனை வருஷமாக கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம்?
இப்போ ஒரு வருஷம் தானே என்னை வந்தது, வந்த பின்னாடி தானே இப்போ தானே நெருக்கமாச்சு.
ம்.
ஒரு வருஷத்துக்கு முன்னாடி என்னை பட்டியலில் கொடுத்துட்டாரு.
ம்.
கொடுத்துட்டு ஆனால் அந்த அடையாளத்தை என்கிட்ட சொல்லிக் கொடுக்கல.
ம். ம்.
இவர்கிட்ட எல்லாமே சொல்லுவேன்.
ம்.
ஆனால் இந்த மாதிரி மூலிகை கொடுத்து எப்படி எப்படின்னு இவர்கிட்ட அண்ணன் சொல்கிறது எனக்கு தெரியல. அப்புறம் சொல்கிற போது அப்புறம் தான் வந்து அந்த நான் ஒரு தாளித்து கருப்புசாமி இருக்குங்க, அங்கே போகிற போதே ஒரு ஓலைச்சுவடி கைக்கு வருமையா வாங்கி படியான்னு சொன்னாங்க.
ம். ம். ம்.
அப்பயே சொல்லிட்டு இவங்ககிட்ட சொன்னோம்ல, வர சொல்கிற போது ஓலைச்சுவடி கைக்கு வரும்னு சொல்கிற போது எப்படி வரும்னு ஐயா சொல்கிறாரு, நீ வாங்கி படியான்னு சொல்கிறாரு என்கிட்ட.
ம். ம்.
சரின்னு சொல்கிறேன். அது 7 நாளில் ஓலைச்சுவடி கைக்கு வந்துருச்சு என்கிட்ட.
ம்.
அது வந்து 4000 ஆண்டுகளுக்கு முன்னாடி எழுதப்பட்ட ஓலைச்சுவடி.
ம்.
அதில் பார்க்கும்போது அந்த பஞ்சபூதங்கள் அத்தனையும் அதை எழுதியிருக்கு.
ம்.
ஏன்னா அதில் எனக்கு அது புரியலை. ஆனால் படிச்சும் புரிஞ்சு, ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக புரிஞ்சு.
ம். கொஞ்சம் கொஞ்சமாக புரியுது. ம். ம்.
அப்புறமா ஐயாட்ட தான் சொன்னேன், ஐயா எனக்கு அது ஓலைச்சுவடி எனக்கு புரியலையே அப்படின்ற மாதிரி.
ம். படிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ம். ம்.
சரி அது இருக்கட்டும் அப்படின்னு சொல்கிற போது எனக்கு வந்து சொப்பனம் எப்படி தெரியுமா ஐயா, சொப்பனத்தை வந்து எழுத்து காமிப்பாங்க ஐயா.
ம். ம். ம்.
நான் படுக்கிற இடத்துல நோட்டு மேலே வச்சு தான் படுப்பேன்.
ம். வரும்போது டக்குன்னு எழுதிக்குவீங்க.
அப்படி எழுதிருவேன், இந்த மொழி எழுதிருவேன்.
ம்.
எழுதிட்டு அப்போ வந்து என்னென்ன கேட்பேன், அதை வழிமுறை சொல்லுவேன், எழுதிக்கிருவேன்.
ம். ம்.
அப்புறம் அது செய்முறை செய்கிற போது என்கிட்ட நேரா வந்து பேசுவாங்க.
ம்.
எப்படி வருவாங்கன்னா, அவர் வரும்போது சவ்வாது வாசனை, பன்னீர் வாசனை, மல்லிகைப்பூ வாசனை, இந்த ரோஜா இந்த வாசனை அடிக்கும், விபூதி வாசனை அடிக்கும், பொங்கல் வாசனை அடிக்கும், வரும் அந்த மாதிரி அடிக்கும்.
எங்கள் கோயில் விஷயம் பார்க்குறப்ப பொங்கல் வாசம் வந்துச்சு.
அப்போ பெண்ற மாதிரி கேட்பேன். அப்போ தான் நான் புரிஞ்சுக்கிறேன். அதை வச்சு தான் நான் அடையாளப்படுத்திருக்கேன். அது இப்போ என் மக்களுக்கு என்ன சொல்லிக்கிறேன்டா, என்னை நம்பி யாரும் வர வேணாம். நான் இப்போயும் சொல்கிறேன், என்னை நம்பி யாரும் வர வேணாம். என்னை யாரும் நான் சொல்லுவேனையா, என்னை யாரும் சாமின்னு கூப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவேனையா. நான் சாமி கிடையாது. நானும் உங்களோட மனிதர்கள். ஏன் சாமின்னு சொல்கிறாங்க? சாமி சொல்கிறேன். நான் முக்கியமான 3 பேருக்கு மரியாதை கூட சொல்லி, ஒன்று அந்த பூமி கொண்டு வந்த தாப்பன அம்மாவுக்கும் மொதல் மரியாதை கூட காலுக்கு விழு. ரெண்டாவது சிவன், இந்த உலகத்தை படைத்த சிவன், சிவனுக்கு காலுக்கு விழு. மூணாவது சித்தர்கள், முனிவர்கள், அவங்களுக்கு காலுக்கு விழுங்க. மனுஷனுக்கு காலுக்கு விழக்கூடாது. நான் காலுங்க காலுக்கு விழ மாட்டேன் கேட்டுங்க எல்லா பண்ண காலுக்கு விழவே மாட்டேன். எனக்கு பிடிக்காது. மனுஷனுக்கு இதே காலுக்கு விழுகணும். இவங்க 3 பேர்த்தையும் காலுக்கு விழணும், அவங்களுக்கு மரியாதை கொடுக்கணும். என்னால் எதுவும் முடியாது இல்லைங்க. இந்த உடம்பு பூத உடம்புய்யா, இந்த உடம்பு மண்பான உடம்பு, உடஞ்சால் தூக்கி போட்டு போயிடுவான். இந்த உடம்பு எதுக்கு மரியாதை கொடுக்கணும்? எல்லாமே இவர் தானியா.
இது வரைக்கும் உங்கள்கிட்ட வைத்தியம் பார்த்து எத்தனை பேர் குணமடைஞ்சிருக்காங்க?
இதுவும் இப்போ தானே போய்கிட்டு இருக்கு. ஒரு 30-40 பேர் சோறில் மருந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. குழந்தையின்மைக்கு ஒரு 7-8 பேருக்கு குழந்தை பிறந்திருக்கு, கன்சீவாக இருக்காங்க. அப்புறம் இந்த கைகள் நடக்காத இருக்கும், அவங்களுக்கும் சரி பண்ணிக்கிட்டு இருக்கேன். வயசுக்கு பூ பூக்காது ஒரு 15 பேர் சரி பண்ணிருக்கேன். நீங்கள் பூ பூக்காத விஷயம் எப்படின்னா, வருவாங்க. என்கிட்ட ஒரு சொப்பனத்தில் ஐயா சொல்லிட்டு போனார், செவ்வாழை வாழை மரம் இருக்கு இல்லையா, செவ்வாழை மரத்தை வீட்டில் வைக்க சொல்லுவார். வச்சமாக அந்த இலையை சொல்லுவார். அந்த இலை வர்றதும் அது வர்றதும் அப்படியே சேமாக பூ பூத்துருவாங்க.
அதுவும் வளர இவங்க வளர
வளர. ஆனால் அந்த செவ்வாழை வந்து அந்த பூ பூத்தோம்னு செவ்வாழை வளர்க்கக்கூடாது. அது என்கிட்ட சொல்லியிருக்காரு. அது பொதுவில் சொல்ல முடியாது, அதை அப்புறப்படுத்தணும். அதை அப்புறம் பண்ணால் அதை முடிச்சு அவங்களுக்கு வந்து நடந்து முடிச்சு வந்து இங்கே வந்து மாலை சிறப்பு கொடுக்கணும்.
சிறப்பு கொடுக்கணும்.
அவங்க என்ன முடியுதோ செஞ்சுக்கலாம். அவங்கள
அவங்க நினச்ச காரியம் வெற்றி அடைஞ்சா ஐயாவுக்கு வந்து மாலை கொண்டாந்து சிறப்பு.
அங்கே மாரியம்மன் கோயில், ஊர் மாரியம்மன் கோயில் இருக்குங்க இல்லையா, மாரியம்மன் கோயிலில் வந்து தலையில் சம்மந்து கொண்டு வரணும்.
அங்கே இருந்து
எதுக்குண்டா இங்கே எங்கள் முன்னோர்கள் வந்து இந்த இடத்த வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுருக்காங்க ஐயா கொண்டு வர்றதுக்கு. ரொம்ப போட்டி இருந்திருக்கு, போராட்டம் இருந்திருக்கு. இப்பயும் இந்த கோயிலை வளர விடாமல் பயங்கர சூழ்ச்சி நடந்துக்கிட்டு இருக்கு. அதுவும் மீறி நான் ஜெயிப்பேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன் பங்காளிட்டே, நீ பயப்படாதீங்க, என்னை நம்ப வேணாம், ஐயாவும் கருப்புசாமி வேலையம்மன் நம்புங்க. இங்கே ஒரு இந்த இடத்துல பேர் வர சூழ்ச்சி நடக்குது ஐயா, அதெல்லாம் மீறி செய்யணும்னு தான் நான் இவ்வளவு இறங்கி செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஆனால் ஐயாவும் நல்லா வந்தவங்களை எல்லாம் நல்லா செஞ்சுக்கிட்டு இருக்காரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் உங்களை இந்த சேனல் எடுக்கிறோம்ல, ஏதோ ஒன்று அனுமதி கேட்டியானு மல்லிகைப்பூவுக்கு விளம்பரம் எதுக்குன்னு கேட்டார் என்கிட்ட. மல்லிகைப்பூ விளம்பரம் எதுக்குடான்னு கேட்டார். அப்போ சொன்னேன், என்ன அப்படி சொல்கிறீங்க, அவங்க விருப்பம்னா அப்படா என்ன பண்ணுவேன்னு கேட்டார். அவங்க வர சொல்கிறேன் அப்படின்னா வர சொன்னமாக்க போட்டுக்க, ஆனால் தவறாக போட்டுறக்கூடாது.
ம் ம் ம்.
இங்கே என்ன நடந்தது அதை மட்டும் போட சொல்கிறாரு, எச்சா போடக்கூடாதுன்னு சொல்கிறாரு.
அதை மட்டும். ம் ம் ம். ம் ம் ம்.
இது நடந்துச்சு, நடந்த மட்டும் போட உண்மை மட்டும் போட சொல்கிறாரு, வேற எதுவும் சொல்ல.
நடந்தது மட்டும், உண்மையை மட்டும். ம் ம் ம்
இப்போ ஆடிக்கு வர வையாக்கெல்லாம் ஆடி நிறைய திறக்கிறதுக்கு எனக்கு உத்தரவு இன்னும் வரலையா?
ம். இன்னும் வரல.
வரல.
ம்.
வார வையால் ஆடி 1 5 மணிக்கு நடை திறப்பேன்.
வர வியாழக்கிழமை ஆடி 1. ம் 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 ம்
அப்போ வந்து நான் கோயில் வீடு பெட்டி வீடு ஊருக்குள்ள இருக்குது. அங்கே பெட்டி பூசாரி ஒருத்தர் இருக்கார், வருஷ பெட்டிக்கு இருக்காங்க.
ம் ம்
அந்த 5 கிலோ பெட்டியை தூக்கிட்டு வந்து நடை திறக்க வருவேன்.
ம் ம் ம்
அப்போ வந்து ஒரு 3 நாளைக்கு முன்னாடி நடையாண்ட ஒருத்தர் சொல்லுவார்.
ம்
அப்போ வந்து கடாவட்டி பூசாரிட்டையும் கொப்பரை பூசாரிட்டையும் தகவல் சொல்லுவேன்.
ம் ம்.
ஐயா நடையை திற சொல்லியிருக்காரு, நடையை திறக்கணும். அவங்க வந்து சாமி அடிகள்ட்டையும் பொதுமக்கள் தகவல் சொல்லிடுவாங்க.
சரி, இப்போ உங்களை பார்க்க வர்றதுன்னா பொதுமக்கள் என்னென்ன கொண்டு வரணும்?
எனக்கு வாரதுக்கு என்னை வந்து சாமி பார்க்க, எனக்கு வந்து குறி பார்க்கலையா, நான் மக்கள் தப்பாக பேசுகிறாங்க.
ம் ம்
என்னை வந்து வீட்டில் வந்து குறி பார்க்கணும்னு சொன்னால் பார்க்கலன்னு சொல்லி அனுப்பிவிட்ருக்கேன் நிறையா பேர். நான் என்னை வந்து கேட்பாங்க, சாமி குறி பார்க்கணும்.
ம் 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 ம்
இங்கே யாரும் குறி பார்க்கலண்டி வேணும். நானே சொல்லி அனுப்பிவிட்ருக்கேன், நான் குறி பார்க்கலை, நான் சாமி பார்க்குறேன். சாமி பார்க்குறோம்டா எனக்கு வந்து நான் உட்காந்துக்கிட்டே பேசுகிறது வந்து ஏன்னா அவர் கொடுத்த வரம், நான் கஷ்டப்பட்டு வாங்கினது.
ம் ம்
அதுக்கெல்லாம் இந்த வைத்திய முறைகளுக்கு எல்லாமே கருசுவாமி சேர்ந்து சித்தர்கள் இணைஞ்சிருக்காங்கய்யா.
ம் ம். சித்தர்கள் உங்களுக்குள்ளே வந்துட்டான்னு எப்போ அறிகுறி தெரிஞ்சது?
எப்படி வந்திருக்காங்கடா, இந்த மூலிகை சொன்னாங்களையா, மூலிகை சொல்லுவாங்க.
ம்
அதே போல் இப்போ ஒரு 5 நாளைக்கு முன்னாடி வந்து சிறுமலைக்கு அகத்தியர் வந்து எனக்கு அவங்க வர சொல்லியிருந்தார்.
ம் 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 ம்
சொப்பனத்தில் சொல்லுவாங்க, அந்த இடத்த எனக்கு காமிப்பாங்க. அவங்க சித்தரெல்லாம் பேசுறதுக்கு எனக்கு இன்னும் என்ன நான் வந்து அந்தளவுக்கு பெரிய ஆள் ஆகலை.
ம்
சொப்பனத்தில் காமிச்சாங்க, அந்த சிறுமலை காமிச்சாங்க. அங்கே நான் போனோம்.
ம்
அங்கே போகிறவங்கடா அங்கே அகத்தியர் தவம் புரிஞ்ச இடம்.
ம் ம் ம்
சிவசமாதி வந்து திருவனந்தபுரத்தில் இருக்குது, வேறு இடத்துல இருக்குது. அகத்தியர் தவம் புரிஞ்ச இடத்துக்கு கூப்பிட்டாங்க, போனேன்.
ம்
இந்த இருக்காங்க இவங்கெல்லாம் அவங்க அங்கே ஒரு சாமி இருக்கார், அங்கே பத்திரிக்கை வைக்க போனோம்.
ம் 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 ம்
அங்கே போகும்போது வந்து அங்கே எப்படி நடந்துச்சுண்டா, வாங்க, எப்படி நடந்துச்சுண்டா, படத்துலேயும் கதையிலேருந்தே நம்ம கேட்டிருக்கோம்.
ம் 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 ம்.
காராம் பஸ் வந்து அந்த பஸ்ஸில் வந்து பால் வடின்னு கேள்விப்பட்டிருப்பீங்கல்ல, ஆனால் வந்து அங்கே பால் வடிஞ்சிச்சு.
ஆமாம் ஆமாம். ம் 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 ம்.
அந்த வீடியோ நான் வச்சுருக்கேன், கேட்டுக்கோங்க.
தானாக சுரக்கிறது, தானாக சுரக்கிறது.
தானாக திறந்துச்சு.
ம் ம்
அது ஒரு அறிகுறி. ஒரு பெரிய கோயில் மாடு என்னை நோக்கி வருது, எல்லாம் பயப்படுறாங்க.
ம் ம் ம்
போக வேணாம்னு சொல்கிறேன், போக வேணாம்னு சொல்லிட்டு பேச நின்றுச்சு.
ம்
அதுக்கு நான் பழம் கொடுக்குற போது அந்த காராம் பஸ்ஸில் அந்த பையில் அப்படியே பால் வடிஞ்சிருச்சு.
ம்
அகத்தியர் அங்கே கொடுத்தாங்க எனக்கு காட்சி.
ம்
அதே போல் அங்கே ஒரு அகத்தியர் கூட இருந்த ஒரு சித்தர் இருக்கார், அவர் சிவசமாயிட்டார். அவர் போகிற போத பேசும்போது எல்லா பேரும் இருக்கும்போது நாயை மட்டும் என்னை பிடிச்சிக்கிடுச்சு. கேளுங்க, என்னை பிடிச்சி விட மாட்டேன்ருச்சு.
ம் ம்
அந்த பயிர் ஒன்று பிடிச்சி விடவே மாட்டேன்ட்டார். இருங்கய்யா இருங்கய்யா பொறுங்கய்யா பொறுங்கயான்ட்டு என்னை இப்படி பிடிச்சிக்கிச்சு. இந்த எல்லாம் போட்டால் வச்சுருக்கானு பிடிச்சி விட மாட்டேன்.
ம் ம் ம்
என்னங்கய்யா பிரச்சனை என்னன்னு கேட்குறேன். எதுவுமே இப்போ சாமி நிற்கிது, இவங்க நிற்கிறாங்க, என்னை பிடிச்சி இப்படி பிடிச்சிக்கிடுச்சு.
ம் ம்
விடுங்கய்யா போங்கய்யா, நான் இன்னொரு நாளைக்கு வரேன்னு சொல்கிற போது அவர் என்ன சொன்னார்னா, வைத்தியங்களும் உன்ட்ட கொடுத்துருக்கானு, மக்களை ஏமாத்தாத. என்னை அப்பப்போ என்னை எச்சரிக்கை பண்ணுவாங்கய்யா, மக்களை ஏமாத்தாத, நான் கொடுத்த வந்த மூலிகை சாப்பிட சொல்லு, நல்லா இருக்கட்டும், ஆனால் அதுக்கு அதிகமாக பணம் வாங்கிறாத, உனக்கு என்ன தேவை அதை மட்டும் வாங்கிக்க,
தவறான வழியில் போயிடாத. மற்றவங்க ஏமாத்துற மாதிரி ஏமாத்தாத.
ஏமாத்தாத, அப்படி ஏமாத்த உன்னை அழிச்சிருவீன். என்னை சூட்சமாக சொல்லிருக்காங்க. பணம் வாங்கு, நான் வேணாம்னு சொல்லலை, அளவாக வாங்கு. உனக்கு அங்கே வார போக்குவரத்து செலவு இருக்குது, அந்த மருந்து ரெடி பண்ணுறதுக்கு பண்ணணும், அதுக்கு வாங்கிக்க, தப்பு இல்லை. அதிகம் வாங்காத, மக்களை பயன்பெற மாதிரி வாங்கு.
இந்த சித்தர்கள் தனக்குள்ளே வந்ததையும் இந்த மக்களுக்கு இலவசமாக மருந்து கொடுக்கறதையும் அந்த அவங்க படுற வேதனையை நீங்கள் உங்கள் மூலியமாக கடவுள் வந்து போக்குறாரு அப்படின்னு நினைக்கும் போது உங்கள் மனசுக்கு எப்படி தோணுது? எப்படி நினைக்கிறீங்க, அதை வந்து பார்க்குறீங்க?
இல்லைங்க, அந்த பிரபஞ்சத்தில் வந்து எவ்வளோ பேர் இருக்காங்க. ஐயா என்னை தேர்ந்தெடுறதுக்கு வந்து எனக்கு ஒரு கொடுத்துருக்காங்க, இது சரியாக நான் பயன்படுத்தணும், அது எனக்கு ஒரு எண்ணமே. தப்பாக பயன்படுத்தி எந்த சூழ்நிலையும் தப்பாக பயன்படுத்திடக்கூடாது. எனக்கு அடிக்கிறதோட என்னை எண்ணெய் ஓடிக்கிட்டே இருக்கும். தப்பாக பயன்படுத்தக்கூடாது, சரியான முறையில் பயன்படுத்தணும். இது வந்து ஒருத்தர் நம்பி நம்ம கொடுத்துட்டாங்க, அதை கொடுத்தாங்கன்னு சரியான முறையில் பயன்படுத்தணும். அதை வந்து எனக்கு ஒரு திருப்தி வர. இப்போ வந்து சுகர் இருக்குது, ரொம்ப கஷ்டப்படுறாங்க, 4000 3000 மாத்திரை வாங்குறாங்க. அந்த சாப்பிட முன்னாடி மாத்திரை தூக்கி போட்டாங்க, அவங்க 3000 மிச்சமாகுது. அது சைடு எஃபெக்ட் இல்லை. அது ஒன்று. குழந்தை இல்லாமைக்கு டெஸ்ட் டியூப்பில் வந்து குழந்தை இல்லாமல் இருந்து இங்கே வந்து அந்த மாத்திரை சாப்பிட்டு குழந்தை இருக்குது, 10 லட்சம் கட்டுறாங்க, 5 லட்சம் கட்டுறாங்க, அது கொடுக்குறோம்ல, அது ஒரு அவங்க திருப்தி. அப்புறம் வந்து இப்போ இந்த மூட்டு வலிக்கு எடுத்திருக்கேன், இப்போ அது பண்ணிக்கிட்டு இருக்கேன். அடுத்து பிளட் கேன்சருக்கு நான் ஐயாட்ட கேட்டிருக்கேன். அவர் என்ன சொன்னார், அது பெரிய விஷயம், நான் தாரேன். ஒரு மூலிகையிலையும் ஒரு மூலிகை மட்டும் பண்ண முடியாதையா, 5 மூலிகை 6 மூலிகை சேர்க்கணுமே, அதை அந்த அளவு சேர்க்கணும். இந்த பழனியில் வந்து போகர் சித்தர்தே அந்த முருகன் சிலை செஞ்சார். அது 9 நவபாசனங்களில் சரியான முறையில் சிலை உருவாக்கினார்.
ஆமாம்.
அது மாதிரி ஒவ்வொரு மூலிகைகளுக்கும் ஒரு சேர்க்கை சேர்க்கணும். அந்த சேர்த்தா மட்டும்தான் அந்த மூலிகை பலன் கொடுக்கும். இதுலேயும் நான் கொடுத்த மூலிகையிலையும் தோல்வி அடைஞ்சிருக்கு, வெற்றி அடைஞ்சு தோல்வி அடைஞ்சிருக்கு. அப்படின்னா அதில் வந்து அவனோட உடம்பு ஒத்து வரல. வந்து நான் சுகருக்கு வந்து பரிசோதனைக்கு 4 நாளைக்கு மருந்து கொடுப்போம், மூலிகை கொடுப்போம். அதில் எப்படி பார்த்த பின்னாடி தான் மாத கணக்கு கொடுப்பேன்,
முதல்ல சின்னதாக உங்களுக்கு கொடுத்து செக் பண்ணிக்கிறது,
செக்கு பண்ணுவோம். ஆனால் அதில் 3 நாளில் தெரியுமையா, அதிக நாள் கிடையாது.
ம்.
நான் கொடுக்குற மருந்தில் வந்து 3 நாள் தான். 3 நாளில் அவங்களுக்கு ரிசல்ட் தெரியும்.
சரி, உங்களை பார்க்க வரும்போது என்னென்ன அவங்க கொண்டுக்கிட்டு வரணும்?
என்னை பார்க்குறவங்க வந்து 2 எலுமிச்சம்பழம் 5 ரூபாய்க்கு பத்தி, சூடாக வாங்கக்கூடாது, வெத்தலை வாங்கக்கூடாது, சூடாக வாங்கக்கூடாது, வெத்தலை வாங்கக்கூடாது. 2 எலுமிச்சம்பழம் 5 ரூபாய்க்கு பத்தி மட்டும் வாங்கணும்.
இது வந்து வீட்டுக்கு பார்க்குறது. சாமி பார்க்குறது வந்து அவங்க பங்காளி கண்டிப்பாக வரணும். 4 5 வரணும். எதுக்குன்னா அந்த பங்காளியினுடைய அந்த வரலாறை நான் எடுத்து பேசுவேன். பேசுகிற போது வந்து அவங்களுக்கு விவரம் தெரியணும். அவங்க வரும்போது ஒரு அரை கிலோ விபூதி பாயிட்டு சாமி பார்க்குறோம். அரை கிலோ விபூதி பாயிட்டு 11 வாழைப்பழம், 5 எலுமிச்சம்பழம், நோட்டும் பேனா.
அதாவது இப்போ ஒரு பங்காளிகளுக்குள்ளே சாமி வரல, இப்போ ஒருத்தர் வந்து மரணம் அடைஞ்சிட்டாரு, அந்த சாமி வந்து இன்னொருத்தர் மேலே பங்காளி மேலே வரணும், இல்லை ரொம்ப நாளாக கோயில் பூட்டி கிடக்குது, அந்த சாமி வெளியில் வரணும், கட்டுக்குள்ள அடங்கி இருக்குது, வெளியில் வரணும் அப்படின்னா எந்த மாதிரியெல்லாம் உங்களை பார்க்க வரணும்?
அதான் நீங்கள் அரை கிலோ விபூதி பாயிட்டு 5 எலுமிச்சம்பழம், 11 வாழைப்பழம், பங்காளி ஒரு 5 பேர் வந்து வந்தால் போதும்.
5 பேர் வந்தால் போதும்.
மல்லிகைப்பூ கொஞ்சம் கொண்டு வரணும்.
இப்போ இந்த பொதுமக்கள் எலுமிச்சம்பழம் கொண்டு வராங்களா, எந்த மாதிரி வச்சு நீங்கள் வந்து இந்த அருள்வாக்கு சொல்கிறீங்க கொண்டாடுறது?
அவங்க இங்கே வச்சுட்டு அங்கே வந்து நான் உட்காந்து அங்கே உட்காந்துருப்பேன். நீங்கள் உட்காந்து இப்போ பழத்தை கொடுக்கும் போது என்கிட்ட ஐயா வந்து சிலை வந்து இங்கே திரும்பியிருக்கு, அவர் மேற்கான் திரும்பிடும். உள்ள சிலை வந்து மேற்கான் திரும்பிடும். ஏன்னா இங்கேருந்து அங்கேருந்து ஒரு இது அசிரீதியாக சொல்லுவாங்கள்ல, அசிரீதியாக எனக்கு காதில் விழுகும். அசிரீதியான ஒரு உங்களுக்கு தெரியும், அசிரீதியாக வந்து அந்த நாணயம் தான் தெரியும். அசிரீதியாக வந்து காதில் விழுகும் லைட்டாக. இவர் உட்காந்தோடனே ஒரு பரிவாசத்தில் சொல்லுவாங்க, இந்த அம்மா உட்காந்தமே வீட்டுக்கு சரியில்லை, உட்காந்தா ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, அதில் விளக்கன்னு சொல்லுவாங்க. அதேமாதிரி என்ன பேச மாட்டாங்க. 2 வார்த்தை 3 வார்த்தை சொல்லிட்டு பேசாமல் வந்துக்கிறாங்க.
இப்போ வந்து பிரச்சனையை வந்து முன்னாடியே சொல்லுவாங்களா, இல்லை எலுமிச்சம்பழத்தை வச்சு இல்லை அவங்கள பார்த்து வச்சு நீங்கள் சொல்லிடுவீங்க?
நான் சொல்லி பிரச்சனை நான் சொல்லுவேன்.
நீங்களே முன்னாடியே அவங்க என்ன பிரச்சனைக்கு வந்திருக்காங்க அப்படின்னு நீங்களே சொல்லிடுவீங்க.
சொல்லிடுவீங்க. அதே போல் அதே மாதிரி எல்லா வீட்டுக்கும் சொல்லாது. 30 வீடு வராங்கன்னா ஒரு 10 வீடு அதை கழிச்சிடும். அது எப்படின்னா என்னைய சோதனை பண்ண வேடிக்கை பார்க்க வரவங்கள கரெக்டாக கண்டுபிடிக்கும். அவங்களுக்கு சொல்லாது, போக சொல்லிடும். யார் நம்பி உட்காருக்காங்க அவங்களுக்கு செஞ்சு கொடுப்பாரு. அதே போல் அந்த அவசரப்படுத்தக்கூடாதுங்க. இங்கே வந்துங்க ஒரு சாதாரண சாப்பாட்டுக்கு இல்லாதவனுக்கு ஒரே மாதிரி பார்ப்பேன், கோடீஸ்வரனுக்கு ஒரே மாதிரி தான் பார்ப்பேன். சம்மந்தம் ஒரே மாதிரி சம்மந்தம். இங்கே வந்து வேறுபாடு பார்க்க மாட்டேன். இங்கே வந்து பணக்காரனுக்கு ஒரு மாதிரி சாமி பார்க்குறதும் ஏழைக்கு சாமி அந்த மாதிரி என்கிட்ட கிடையாது. ஐயா என்கிட்ட சொன்னது அந்த மாதிரி பார்க்க மாட்டேன். ஒரே மாதிரி வந்தால் இப்போ சொல்லுவேன். ஆனால் வந்து உண்மையே சொல்லி இதே விஷயம் போங்க, இல்லை என்ன வராதாங்கன்னு சொல்லிடுவேன்.
இப்போ வந்து பஸ் ரூட் எப்படிங்க அதுக்கு வந்து?
பஸ் ரோடு உசிலம்பட்டிங்க. உசிலம்பட்டியிலேருந்து T Krishnavaram, M Kallupatti, Ayyampatti, E Perumapatti அந்த பஸ்ஸெல்லாம் இதில் வரும். அதில் இ கோட்டைப்பட்டி பஸ் ஸ்டாப்புன்னு இறங்கணும். இறங்கி வடக்கானப்பட்டி ரோடுன்னு வந்து அங்கே வந்துடுவாங்க. வெள்ளிக்கிழமை காலை 9 மணிலேருந்து 2 மணி வரைக்கும் தான் பார்ப்பேன் அதிகமாக.
அதிகமாக. அதுக்கு மேலே கிடையாது.
அதுக்கு மேலே கிடையாது. என்னால் அது எனக்கு அது சோர்வு அடைஞ்சிருவேன். அவங்க அவரும் விடிய விடிய பேசுவார், சொல்கிற வார்த்தை எனக்கு புரியாது.
கோயிலுக்கு பின்புறத்தில் மட்டும்தான் பார்ப்பீங்க,
முன்னாடி பார்க்க மாட்டேன். எனக்கு முன்னாடி உத்தரவு கொடுத்தது அங்கே தான் சொன்னது, அங்கே உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். காலப்போக்கில் வந்து எனக்கு சொல்லியிருக்காங்க, பௌர்ணமி பார்க்கணும்னு சொல்லியிருக்காரு. அது வந்து ஐயா என்ன உத்தரவு எனக்கு வரல, வந்த பின்னாடி பார்ப்போம். ஆனால் தாமதமாகும். ஆனால் அந்த முடிச்சு கொடுத்த பின்னாடி அந்த சாமிக்கு பொங்கல் வச்சு படல் பட சொல்கிறோம். நல்ல நேரத்தில் பிறந்திருக்குமா இந்த குழந்தை, பச்சை மேலே கையெழுத்து போடுமா.
6 மாதம் வீட்டு வேலை செய்யுங்க, நல்லா இருக்கும்மா. முடிச்சு தரணுமா, பணம் வரவு வரும்மா. பணம் வரவு வரவச்சு தரணுமா.
சரிங்க.
வீடு கட்டுறதுக்கு தேவையான பணத்தை தாரேன். தொழில் நல்லா இருக்கும் தம்பி. அந்த இடத்த மாறி வைப்பாருங்க, நல்லா இருக்கும். 1 சென்ட் 2 சென்ட் இடம் வாங்குற சூழ்நிலை வரும், வாங்கிக்கலாம் நீங்கள்.